வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் விளம்பரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்று முக்கியமான பல செய்திகளை நாங்கள் பத்திரிகைகளிலே பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக தெற்கு அரசியலை பொறுத்தவரையிலே தேர்தல் களம் சூடு பிடித்திருப்பது போல காண்பிக்கப்படுகிறது. குறிப்பாக பெரமுன தாம் சார்பாக ஒருவரை ஆதரித்து இறக்கப் போகின்றோம். அதாவது வாக்களிப்புக்காகவும் ஜனாதிபதி வேட்பாளராகவும் ஒருவரை நாம் தெரிவு செய்ய போகிறோம். நாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக செயற்பட மாட்டோம் என்கின்ற விடயத்தை நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து பெரமுனவின் ஒரு அணியினர் கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு அதிகமானவர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்து தமது ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்திலே நீதி அரசர் அல்லது நீதி அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய விஜயதாஸ் ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து விலகி ஜனாதிபதி வேட்பாளராக தன்னையும் அறிவித்திருக்கிறார். எனவே இந்த விடயமும் ஒன்று இப்பொழுது அரசியலிலே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே பெரமுன ரணில் விக்ரமசிங்க பிளவானது ஒரு சிறந்த பிரச்சார திட்டமிடல் என விமர்சிக்கப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் இவ்வாறு எதிரெதிர் அணியாக நின்று பிரச்சாரத்தை மேற்கொண்டு பின்னர் தமது ஆதரவை ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து மக்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தமது முழுமையான ஆதரவை வழங்குவார்கள் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்திலே பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி வந்ததாக இன்றைய பத்திரிகைகள் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்து மத வழிபாட்டிடங்களை தம்முடைய ஆக்கிரமிப்பு உட்ப ஆக்கிரமிப்புக்கு உட்படுத்துகிறது இலங்கை அரசு என்கின்ற குற்றச்சாட்டை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளிப்படுத்தி இருக்கிறது. இது ஒரு முன்னேற்றகரமாக இந்து மத மக்களினுடைய வழிபாட்டிடம் தொடர்பான உரிமைகள் இப்பொழுது முன்னேற்றகரமான பாதையில் பயணிப்பதற்குரிய ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது. எனவே வர இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் சமஷ்டி தீர்வை முன்வைக்க வேண்டும் என்கின்ற நிலைய விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடல் தொழில் மக்களுக்கு தங்களுடைய தீர்வை கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது உண்மையான ஒரு போட்டியாக இருக்குமாக இருந்தால் அதன் மூலமாக ஆக்கபூர்வமான விடயங்கள் வெளிப்படும் என்கின்ற நம்பிக்கைகள் ஒரு புறம் இப்பொழுது துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது. எனவே இவ்வாறான சூழலில் இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க இருக்கிறோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணிலுக்கு ஆதரவில்லை, பெரமுன அதிரடி அறிவிப்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை ஆதரிப்பதில்லை என்று பெரமுன நேற்று தீர்மானித்திருக்கிறது. தனியான வேட்பாளரை களமிறக்கப் போவதாகவும் அந்த கட்சி அறிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே ஆராய்ந்து முடிவெடுப்பதற்காக பொதுஜன பெரமுனவின் விசேட அரசியல் கூட்டம் மஹிந்த ராஜபக்ஷவின் கொழும்பு வதிவிடத்திலே நேற்று மாலை இடம்பெற்றது.
இதன்போது ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளர் ஒருவரை களமிறக்காமல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என ஒரு தரப்பினர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். எனினும் கட்சியின் சார்பாக மொட்டு சின்னத்தின் கீழ் வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட வேண்டும் என நாமல் அணியினர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதன் காரணமாக காரசாரமான வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. இறுதியாக தனியான வேட்பாளரை களமிறக்குவதற்கு பெரமுன தீர்மானித்திருக்கிறது. கருத்து பகிர்வுகளை தொடர்ந்து பெரும்பாலான உறுப்பினர்கள் கட்சியின் சார்பாக தனியான வேட்பாளரை களமிறக்குவதை தொடர்ந்தே அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருக்கிறார். எனினும் பெரமுனவின் வேட்பாளர் யார் என தீர்மானிக்கப்படவில்லை. இலங்கையின் பெரும் செல்வந்தரும் முதலீட்டாளருமான தம்மிக பெரேராவை வேட்பாளராக களமிறக்குவதற்கே கூடுதலான சாத்தியங்கள் உள்ளன. இதேவேளை தம்மிக பெரேரா நேற்றைய இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதென அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே பெரமுன பிளவடையும் என்கின்ற தலைப்போடு செய்திகள் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதில்லை என்று பெரமுன தீர்மானித்துள்ள நிலையில் இந்த முடிவால் பெரமுனவுக்குள் பிளவுகள் ஏற்படும். இந்த விடயங்கள் இப்பொழுது சுட்டிக்காட்டப்பட்டு வருகிறது. ஜனாதிபதி ரணிலை தவிர வேறு எவரேனும் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் நிச்சயம் அதனை ஏற்கப் போவதில்லை என பெரமுனவின் ஒரு அணியினர் தெரிவிக்கிறார்கள். எனவே பெரமுன சார்ந்து இப்பொழுது பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றன. அதிகளவான செய்திகளிலே பரபரப்பாக இந்த விடயம் கடத்தப்படுகிறது. எனவே இது ஒரு சிறந்த தேர்தல் தேர்தல் தொடர்பான பரப்புரை என்கின்ற விடயங்களாகவும் இவை பார்க்கப்படுகிறது. பெரமுனவின் முக்கியஸ்தர் பிரமித பண்டார தென்னகோன் அறிவித்திருக்கக்கூடிய விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தாம் ரணிலையே ஆதரிப்போம் என அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கப் போவதாக ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலே நேற்றைய தினம் தீவிரமான ஆலோசனையிலே ஈடுபட்ட போது பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணிலை ஆதரிப்பதில்லை என்கின்ற தீர்மானம் எடுத்திருந்தது. இதனை அடுத்தே தாம் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கப் போவதாக அவர் கருத்து பதிவு செய்திருக்கிறார். இது இவ்வாறு இருக்க பெரமுனவிலிருந்து நீதி அமைச்சரும் தன்னுடைய பதவி விலகலை இப்பொழுது பதவி கடிதத்தை ஒப்படைத்து நேற்றைய தினம் அவர் நீதி அமைச்சிலிருந்து வெளியேறியிருக்கிறார். நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சு பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். கொழும்பிலே நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலே வைத்து அவர் தனது பதவி விலகலை, அதாவது அந்த முடிவை உத்தியோகபூர்வமாக அறிவித்ததாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது வெளிநாட்டு தூதுவர்கள் இந்த தேர்தல் தொடர்பாக தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது யார் வென்றாலும் இன பிரச்சனையை தீர்ப்பதே அவசியம் என ஜப்பானிய தூதுவர் வலியுறுத்தி இருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. குழந்தை பிரசவித்த இளம் தாய் உயிரிழப்பு, மன்னாரிலே இந்த சோகம் இடம்பெற்றிருக்கிறது. அருகிலேய போராட்டக்காரர்களும் ஜனாதிபதி தேர்தலிலே குதிப்பு என்கின்ற இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அரகலேவில் ஈடுபட்ட தரப்பினரால் உருவாக்கப்பட்டுள்ள மக்கள் போராட்ட முன்னணியினுடைய சார்பிலே ஜனாதிபதி வேட்பாளராக சட்டத்தரணி நுவான் தெரிவிக்க அங்கே களமிறங்க உள்ளதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. இதே நேரத்திலே போலி உறுதி மோசடி தொடர்பான விடயங்கள் அண்மை காலங்களிலே பத்திரிகைகளிலே நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். போலி உறுதி மோசடி மூன்று பேர் கைதாகி இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் நில அளவையாளர் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது போலி உறுதி மோசடியில் ஈடுபட்டமைக்காக யாழ்ப்பாணம் மாவட்ட விசேட குற்ற பிரிவினரால் நில அளவையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்து வழிபாட்டு தலங்கள் பௌத்தத்துக்காக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இலங்கை மீது கடும் அதிருப்தி வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது இலங்கையிலே இந்துக்களின் வழிபாட்டிடங்களை அபகரித்து அவற்றை பௌத்த தலங்களாகவும் பௌத்தர்களுக்குரிய பகுதிகளாகவும் மாற்றுவதற்கு அரசாங்கம் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதென சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லூர் திருவிழா பந்தல் கால் இன்று என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய குரோதி வருட மகோற்சவ பெருந்திருவிழாவுக்கான பந்தல்கால் நடும் நிகழ்வும் பாரம்பரியமாக கொடிச்சீலை வழங்குபவர்களுக்கான காளாஞ்சி வழங்கும் நிகழ்வும் இன்று செவ்வாய்க்கிழமை காலை இடம்பெற உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் ஏனைய பத்திரிகைகளிலே மடு திருவிழா தொடர்பான ஒன்று கூடல்கள், அது தொடர்பான கலந்துரையாடல்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது. அங்கே ஆவணி பதினைந்தாம் தேதி இந்த திருவிழா இடம்பெற இருக்கிறது. அதற்கான ஆயத்தங்களாக குறிப்பான பாதுகாப்பு பிரச்சனைகள், சுகாதார பிரச்சனைகள் போன்றவற்றை தீர்ப்பதற்கான தீர்வுகளும் நேற்றைய தினம் கலந்துரையாடலில் எடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. உட்பக்க செய்திகளிலே தேர்தல் கண்காணிப்பு சர்வதேச குழுக்கள் வருகை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான திட்டமிடல் தொடர்பிலே ஆரம்ப ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக பொதுநலவாய அமைப்பின் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு ஒன்று இலங்கை வந்துள்ளதாக பௌரல் அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இதே நேரத்திலே தேர்தல் பிரச்சார செலவு ஐந்து நாட்களில் தீர்மானம் தேர்தல் ஆணையாளர் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தபால் தொடர்பான செலவுகள் அதிகரித்திருக்கின்றமையால் இந்த வருடம் இந்த தேர்தலுக்கு அதிகளவான நிதி தேவைப்படும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. மஹிந்தவின் ஆதரவுக்காக கடிதம் எழுதினாரா ரணில் என்கின்ற ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியும் இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் போலீஸ் மா அதிபர் சிக்கல் ஒரு வாரத்திலே தீர்க்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள். தேர்தல் செலவுகள் ஒன்று தசம் நான்கு பில்லியன் ரூபாய் தபால் திணைக்களத்தினுடைய மதிப்பீடாக அந்த மதிப்பீடு இருக்கிறது. அதே நேரத்திலே அரசாங்கத்தின் போக்கால் அரசமைப்பு நெருக்கடியிலே மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தின் உத்தரவு தொடர்பிலே ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் கவலை தரும் வகையில் உள்ளன என மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் அறிவித்திருக்கிறது. மேலும் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து வாகன இறக்குமதி தொடர்பான செய்திகளும் பார்க்க முடிகிறது. வாகன இறக்குமதிக்கான அனுமதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவித்திருக்கிறார். தனிநபர் பயன்பாட்டுக்கான வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டிலே நீக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே இலங்கையிலே சுற்றுலாவிகள் அதிகளவாக இப்பொழுது அதிகரித்திருப்பதாகவும் இதன் மூலம் இலங்கைக்கு வருமானம் கிடைப்பதாகவும் வெளிப்படுத்தப்பட்ட செய்திகள் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ஜனாதிபதி தேர்தலிலே ரணிலுக்கு ஆதரவில்லை, தனித்து போட்டியிட பெரமுன தீர்மானம் என்கின்ற செய்தி. அதாவது இன்றைய தினம் இதுவே பேசு பொருளாக இருக்க போகிறது. இது ஒரு சிறந்த பிரச்சார நடைமுறை. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. மேலும் பெரமுனவின் வேட்பாளரை மொட்டு சின்னத்திலே களமிறக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிக பெரேராவை இவ்வாறு நிறுத்துவார்கள் என்கின்ற விடயங்கள் இப்பொழுது பரபரப்பாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு அடிப்படையான சில கடமைகள் வழங்கப்பட்டதாகவும் அதனை அவர் நிறைவேற்றியுள்ளதாகவும் அவரே அண்மையிலே தெரிவித்திருந்தார். இதே நேரத்திலே நாமலுக்கு எதிராக போலீசிலே முறைப்பாடு என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே தேர்தலுக்கு ஒன்று தசம் நான்கு பில்லியன் கோரிய தபால் திணைக்களம் தொடர்பான தகவல்கள் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. கண்டாவளை சமுத்தி வங்கியிலே பல லட்சம் ரூபாய் பண மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. சமுத்தி வங்கியினுடைய செயற்பாடுகள் இதனால் முடக்கப்பட்டிருக்கிறது. நான்கு குழுக்கள் விசாரணைக்காக அமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்ட அந்த செய்தி நகர்கிறது. கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலகர் பிரிவுக்குட்பட்ட சமுத்தி வங்கியிலே பல லட்சம் ரூபாய் பண மோசடி இடம்பெற்றிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. சமுத்தி உத்தியோகத்தர்களால் குறித்த பண மோசடி இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்ததை அடுத்து விசாரணைகளுக்காக நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழ் பொது வேட்பாளர் என்று அறிவிக்கப்படலாம் என்கின்ற செய்தியானது கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே இதுவரை பன்னிரண்டு பேர் போட்டியிடுவதற்கு உறுதியாக உள்ள நிலையிலே தமிழர்கள் சார்பிலே தமிழர்களின் ஒருமித்த குரலாக ஒலிக்க உள்ள தமிழ் பொது வேட்பாளர் யார் என இன்று அறிவிக்கப்படலாம் என செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. இதுவரை ரணில் விக்ரமசிங்க அவர்கள், அதே நேரத்திலே சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க இப்பொழுது நீதி அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து ஜனாதிபதி வேட்பாளராக தன்னை அறிவித்திருக்கிறார். எனவே நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ, சரத் பொன்சேகா, அதே போல அரகலய போராட்ட களத்தில் இருக்கக்கூடியவர்கள், மேலும் பல சமூக செயற்பாட்டாளர்கள் இவ்வாறு தேர்தல்களிலே களமிறக்கப்பட இருக்கிறார்கள். வாக்குகளை சிதறடிப்பதற்காக என சில பேர் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே தேர்தல் இவ்வாறு நகர்கிறது. முல்லையிலே கிணற்றிலிருந்து இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்று சடலமாக மீட்கப்பட்டிருக்கக்கூடிய துயர செய்தியை பார்க்க முடிகிறது. தமிழர் பகுதியிலே இந்து கடவுள்களின் விக்கிரகங்கள் சேதமாக்கப்படுகின்றன. சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இந்த தகவலை வெளிப்படுத்தி இருக்கிறது. தமிழர் பகுதியில் இந்து கடவுள்களின் விக்கிரகங்கள் சேதமாக்கப்படுவதோடு மத சிறுபான்மையினர் இலங்கையிலே இலக்கு வைக்கப்படுகிறார்கள் என சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் குற்றம் சாட்டியிருக்கிறது. மகப்பேற்று வைத்திய நிபுணர் சரவணவாக்கு யாழிலே விருது என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. அவருடைய புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் சைவ சமய விவகார குழு ஆண்டுதோறும் வழங்கி வருகின்ற உயர் விருதாகிய யாழ் விருது இம்முறை யாழ் போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணருக்கு வழங்கப்பட இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சுழிபுரத்திலே கிணற்றில் விழுந்த ஒரு உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. சந்தேக நபர் மீது தா தாக்குதல், இரண்டு பருத்தித்துறை போலீசார் பணி நீக்கம் என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது பருத்தித்துறை போலீஸ் நிலைய தடுப்பு காவலிலே தடுத்து வைத்து சந்தேக நபர் ஒருவரை மூர்க்கத்தனமாக தாக்கிய குற்றச்சாட்டிலே இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்கள் தற்காலிகமாக பணியிட நீக்கம் செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்தி. தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது ரணிலை கைவிட்ட ராஜபக்சக்கள் மொட்டை சின்னத்திலே தங்கள் ஜனாதிபதி வேட்பாளரை களமிறக்க தீர்மானம். ரணிலை அல்லது வேறு வேட்பாளர்களை ஆதரிக்கும் உறுப்பினர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கட்சியினுடைய அரசியல் குழுவிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்ட செய்தியாக பெரமுனவனுடைய அந்த கட்சி உருவாக்கத்துக்கு முக்கிய பணியாற்றிய பசில் ராஜபக்ஷ, அதே நேரத்திலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள், முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால மன்னிக்கவும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோருடைய புகைப்படங்கள் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே கண்டாவளை சமுத்தி வங்கியிலே பெரும் மோசடி, பயனாளிகள் பல லட்சங்களை சூறையாடிய உத்தியோகத்தர்கள் தொடர்பான விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கணக்காய்வு செய்ய நான்கு குழுக்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றன. கிளிநொச்சியிலே தொடர்கின்ற கமக்கார அமைப்புகளின் அடாவடி, அதாவது எழுநூற்று ஐம்பது ஏக்கருக்கும் அதிக நிலப்பரப்பிலே மேலதிக நெற்செய்கை சட்டவிரோதமாக செய்யப்பட்ட அரசு மானியங்கள் தொடர்பான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதாவது கிளிநொச்சி இரணமடி குளத்தின் கீழுள்ள புலிங்கதேவன் முறிப்பு கமக்கார அமைப்புக்கு உட்பட்ட பகுதியிலே சுமார் எழுநூற்றி ஐம்பது ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலப்பரப்பிலே மாவட்ட பயிர்ச்செய்கை குழுவின் தீர்மானங்களை மீறி மேலதிக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கமக்கார அமைப்பின் சிபார்சுகளின்படி சிறுபோகத்துக்கான அரச மானியங்களும் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே சுதந்திர கட்சி மூன்றாக பிளவடைவு, மூன்று வேட்பாளருக்கு ஆதரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூன்று பகுதியாக பிரிவடைந்திருப்பதாகவும் இந்த நிலையிலே கட்சியின் உறுப்பினர்கள் மூன்றாக பிரிந்து ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கியிருப்பதாகவும் இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தலைமையிலான குழு நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருப்பதாகவும் அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சுதந்திர கட்சி என்கின்ற ஒரு கட்சி இருக்கிறது என்கின்ற விடயங்கள் இவ்வாறான செய்திகள் வரும்போதே ஞாபகத்துக்கு வருகிறது. இதே நேரத்திலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி அமைச்சு பதவியை துறந்தார் விஜயதாச என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்துள்ள விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சு பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதன்படி நேற்று திங்கட்கிழமை சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சு பதவியிலிருந்து விஜயதாச ராஜபக்ஷ விலகி இருக்கிறார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பிலே அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது, நீங்கள் தேர்தலுக்காகவா பதவி விலகுகிறீர்கள் என்கின்ற விடயங்கள். அதற்கு அவர் ஆம் என பதில் அளித்திருந்தார். தான் இன்னும் கட்டுப்பணம் செலுத்தவில்லை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார், எனவே இப்பொழுது அவர் எனக்கு முன்னதாக பதவி விலக விலகி இருக்க வேண்டியவர், ஆனால் அவர் இன்னும் பதவி விலகவில்லை என்கிற விடயங்களை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். பிரதம நீதியரசருடன் சபாநாயகர் பேச வேண்டிய தேவையில்லை என திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதால் பதில் போலீஸ் மா அதிபரை தன்னால் தெரிவு செய்ய முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவாராக இருந்தால் கட்சித் தலைவர்கள் ஒன்றிணைந்து பதில் போலீஸ் மா அதிபரின் ஒரு அதிபராக ஒருவருடைய பெயரை பரிந்துரைக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்திலே களமிறங்க நான் தயார் என தமிக்க பெரேரா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கோவில்களிலே விக்கிரகங்களை சேதப்படுத்தும் அதிகாரிகள் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இந்த விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது. ரணில் தேடும் இதயம் என்கின்ற ஒரு தலைப்பு கேள்விக்குறியோடு தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலிலே முதலிலே கட்டுப்பணத்தை செலுத்துபவர்கள் தேர்தல் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தும் சின்னங்களிலே தங்களுக்கு விருப்பமான சின்னத்தை தெரிவு செய்ய முடியும் என்பதால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதயம் சின்னத்தை தேடுவாரா என்கின்ற ஒரு கேள்வியோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெரமுன அவர்களுக்கு ஆதரவளிக்காத பட்சத்திலே பெரமுனவனுடைய சின்னத்திலே போட்டியிட முடியாது. அதே நேரத்திலே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய சின்னமான யானை சின்னத்திலே போட்டியிடுவாராக இருந்தால் பெரமுனனுடைய வாக்குகள் அவரிடமிருந்து பிளவடையும். எனவே பொது சின்னம் ஒன்றை தெரிந்தெடுக்க அவர் முற்படுவார் என்கிற விடயங்கள் சொல்லப்படுகிறது. நாமலுக்கு எதிராக பந்துல போலீசிலே முறைப்பாடு செய்யப்பட செய்ததாக இன்னும் ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவினால் எவ்வித அறிவித்தலுமின்றி கோகாம பகுதியிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர் கூட்டத்தை ஏற்பாடு செய்தமைக்கு எதிராகவே இந்த முறைப்பாடு செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. சமஷ்டியை ஆதரிப்பவரை தமிழரசு கட்சி ஆதரிக்கும் என பச்சை கொடி காட்டுகிறார் ஸ்ரீதரன் எம்பி என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே சமஷ்டிக்கு யாருமே ஆதரவளிக்க மாட்டார்கள், எனவே அவருடைய நிலைப்பாடும் பொது வேட்பாளர் என்கின்ற நிலைப்பாட்டை நோக்கியே நகரும் என்கின்ற விடயங்களும் பேசப்படுகின்றன. இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கின்றன. உட்பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். அதாவது ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர் அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவர் சிவப்பு எச்சரிக்கை என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இப்பொழுது போலீஸ் மாதிரியுடைய நியமனம் தொடர்பாக இவர்கள் செயற்படுகின்ற விதங்கள் மேலும் மேலும் விளைவுகளை நாட்டுக்கு கொடுக்கும், இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராகவே இவர்கள் செயல்படுகிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். இதே நேரத்திலே தினக்குரல் கடந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கும் இடத்திலே தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பதும் ரணிலுக்கு ஆதரவு அளிப்ப அளிக்கப் போவதில்லை, வேட்பாளரை களமிறக்குவோம் என தமது முடிவை அறிவித்திருக்கக்கூடிய பெரமுன சார்பான செய்தியாகவே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பொதுஜன பெரமுன ஆதரவளிக்காது, அத்துடன் மொட்டு சின்னத்திலே வேட்பாளர் ஒருவரை நிறுத்தவும் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இந்த தலங்களை பௌத்தமயமாக்கும் நடவடிக்கை இலங்கை அரசாங்கம் இதில் ஈடுபடுவதாகவும் அதிகாரிகள் அவ்வாறான செயற்பாடை செய்வதாகவும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் சாடியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு விடயத்தை மனித உரிமைகள் கண்காணிப்பகம் இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறது. இந்த விடயத்துக்கு நீதி பெற்றுக் கொடுக்கும் வரை அவர்கள் ஓயக்கூடாது என்பதே அனைத்து மக்களினுடைய இப்பொழுது அவாவாகவும் இப்பொழுது இருப்பதை பார்க்க முடிகிறது. ரணிலுக்கு பதினோரு பேரை ஆதரவு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ரணிலுக்கு ஐம்பத்தேழு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேல் ஆதரவளிப்பார்கள் என்கின்ற ஒரு விடயமும் அண்மையிலே வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அமைச்சு பதவியை துறந்தார் விஜயதாஸ் ராஜபக்ஷ என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அது தொடர்பாக விரிவாக பார்த்திருக்கின்றோம். சுயேட்சையாக போட்டியிடுவதாக ரணில் அறிவித்தமை தவறானது பசில் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொதுஜன பெரமுனவின் உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டால் அவரை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கலாம், அவருக்கு ஆதரவு வழங்கலாம் என அறிவுறுத்தினோம். ஆனால் அவர் அதற்கு மதிப்பளிக்கவில்லை. ஜனாதிபதி வேட்பாளர் விவகாரம் தொடர்பாக நாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சில் ஈடுபட்ட போதே அவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதாக அறிவித்தமை முற்றிலும் தவறானதென பசில் ராஜபக்ச தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அண்மையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய சந்திப்பிலே சுரேஷ் பிரேமச்சந்திரனும் இது சார்பாக பேசியிருக்கிறார். அதாவது தமிழரை ஏமாற்றி விடலாம் என்கின்ற கொக்கரிப்புகள் இனி எடுபடாது சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார். விடுதலை புலிகளை பிளவடைய செய்த பெருமை அவருக்கே சாரும் என அவர்கள் இப்பொழுது பெருமை பாராட்டிக் கொள்கிறார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை முடைத்திருக்கிறார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். இப்பொழுது குறைந்த எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர்களே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கிறார்கள். இருப்பினும் அவர்கள் தனித்து இயங்குகிறார்கள், கூட்டமைப்பாக இயங்குவதில்லை. இவ்வாறு பெரமுனவும் உடைக்கப்படும். எனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெரமுனவே தனக்கென்றொரு பிரச்சனை வருகின்ற போது பெரமுனவே இன்னும் பலமாக அவர் உடைப்பார் என்கின்ற விடயங்களை அவர் பதிவு செய்திருந்தார். இதே நேரத்திலே நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக பந்துல போலீசிலே முறைப்பாடு என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராகவே இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்து நாமல் ராஜபக்ஷவிடம் கேள்வி கேட்டதற்கு அவரும் பல பதில்களை வழங்கியிருக்கிறார். இவை இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே பத்திரிகை செய்திகளை முடிவுக்கு கொண்டு வரலாம். இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறும் நான் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.